ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரைட் ரைஸ் செய்யறதுக்காக ரெடி பண்ணுறோம். இது பாருங்கள், பூண்டு, இஞ்சி, அது பொரிஞ்சதும் பல்லாரி வெங்காயம், டேஸ்ட்டுக்கு 2 பச்சை மிளகாய், பொன்னிறமாக இருந்ததும் கொஞ்சம் பாதி தக்காளி, ஒரு தக்காளியில் ரெண்டாக அரிஞ்சு கொஞ்சமாக, ரொம்ப போட்டால் புளிப்பாக இருக்கும், அதுக்கு தான் டேஸ்ட்டுக்காக. பாருங்க, பீன்ஸு, கேரட், கொஞ்சம் அது வெந்ததும் அந்த முட்டைக்கோஸ், புதினா, கொஞ்சம் தூள் உப்பு, கொஞ்சமாக கரம் மசாலா. டேஸ்ட்டாக இருக்கும். சாஸெல்லாம் இல்லை ஊற்றுறதுக்கு, அதனால் கரம் மசாலா. கொஞ்சமாக பாதி எலுமிச்சம்பழம், பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. ரொம்ப பொன்னிறமாக அவ்வளோ வதக்கிருக்கணும். பாருங்க, சாதம் வடித்து பிரியாணி அரிசி சாதம். பாஸ்மதியில் சின்ன அரிசி தான் வடித்து வச்சு ஊற வச்சு வடித்து வச்சுக்கணும். வேறு வேறையாக அந்த மாதிரி இது மாதிரி இப்போ பண்ணி இங்கே பாருங்கள், ஃப்ரைட் ரைஸ் ரெடி. மிளகுத்தூள் நுணுக்கி வச்சுருக்கோம். அதை கடைசியாக மிளகுத்தூள், மல்லி இலை தூவிட்டு இறக்கி வச்சிட வேண்டியதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க மேகி. எங்கடா கரண்டி? காலை டிஃபன் மேகி நல்லா சூடாக செஞ்சு வச்சாச்சு. லஞ்சு ஃப்ரைட் ரைஸ், முட்டை. முட்டை அவிக்கல. ஃப்ரைட் ரைஸுக்கு இந்த மாதிரி செஞ்சால் டேஸ்ட்டாக இருக்கும் தொட்டு சாப்பிட. அதுக்காக இப்படி மசாலா போட்டு செஞ்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends.